எல்லாம் வல்ல இறைவன் திருவடியை என்னுடைய மன மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். இந்த உலகத்தில் வாழ்கின்ற ஒவ்வொரு மனிதனும் இறைவனுடைய தனிப்பெரும் கருணையை பெற்று உய்ய வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக அருளாளர்களாக வாழ்ந்தவர்களுடைய வரலாறுகளையும் அவர்கள் எழுதிய நூலையும் நமக்கு எடுத்துக்காட்டாகவும் உதாரணமாகவும் தந்திருக்கின்றார்கள். என்றும் நிலையாகவும் எப்போதும் மெய்யாகவும் இருக்கக்கூடிய சிவநேச செல்வர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த திருவாசகம் என்னும் தேன் இன்று நம் காதுகளிலே பாய இருக்கின்றது. அனைவரும் கேட்டு மகிழ இருக்கின்றோம். இன்றைய நல்ல நிகழ்விலே என்னை வரவேற்புரை நல்குமாறு அழைத்திருக்கின்றார்கள். திருமுறை பாராயணம் திரு ஜி தம்பையா ஓதுவார் மூர்த்தி அவர்கள் நம்முடைய திருமுறை பயிற்சி மையத்தின் ஆசிரியராக இருக்கக்கூடியவர். அண்ணா அவர்களை நம்முடைய பேரம்பலம் 63 மாத இதழ் திருவாசக முற்றோதல் சார்பாகவும் தர்ம ஆதீன சைவ சித்தாந்த மாலை நேர கல்லூரி திருவாசகம் குமரி மாவட்டம் அதன் சார்பாகவும் வருக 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 என வரவேற்றுக் கொள்கின்றேன். இந்த திருவாசக நிகழ்விலே முன்னிலை வகிப்பதற்காக வந்திருக்கின்ற திரு ஆ ஜான்சி ராணி, இணை ஆணையர், குமரி மாவட்டம் திருக்கோயில் அன்னார் அவர்களையும் நம்முடைய பேரம்பல 63 மாத இதழ் திருவாசக முற்றோதல் சார்பாகவும் தர்ம ஆதீனம் சைவ சித்தாந்த மாலை நேர கல்லூரி திருவாசக குழு குமரி மாவட்டம் சார்பாகவும் வருக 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 என வரவேற்றுக் கொள்கின்றேன். அடுத்தபடியாக திரு ச ஆனந்தி, கண்காணிப்பாளர், நாகர்கோயில் தொகுதி அன்னார் அவர்களையும் நம்முடைய பேரம்பலம் 63 மாத இதழ் திருவாசக முற்றோதல் குழு சுசீந்திரம் அவர்கள் சார்பாகவும் தருமை ஆதீன சைவ சித்தாந்த மாலை நேர கல்லூரி திருவாசக குழு குமரி மாவட்டம் அவர்கள் சார்பாகவும் வருக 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 என வரவேற்றுக் கொள்கின்றேன். அடுத்தபடியாக டி ஆறுமுகதரன், மேலாளர், தாணுமாலய சுவாமி திருக்கோயில் அன்னார் அவர்களையும் நம்முடைய பேரம்பலம் 63 மாத இதழ் திருவாசக முற்றோதல் குழு சுசீந்திரம் அவர்கள் சார்பாகவும் தரும ஆதீன சைவ சித்தாந்த மாலை நேர கல்லூரி திருவாசக குழு குமரி மாவட்டம் அண்ணா அவர்கள் சார்பாகவும் வருக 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 என வரவேற்றுக் கொள்கின்றேன். அடுத்தபடியாக திரு சுப்பிரமணிய பிள்ளை, தர்ம ஆதீன சைவ சமய பிரச்சார நிலையம் சுசீந்திரம் அன்னார் அவர்களையும் நம்முடைய பேரம்பல 63 மாத இதழ் சார்பாக திருவாசக முற்றோதல் குழு சுசீந்திரம் அவர்கள் சார்பாகவும் தர்ம ஆதீன சைவ சித்தாந்த மாலை நேர கல்லூரி திருவாசக குழு குமரி மாவட்டம் சார்பாகவும் வருக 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 என வரவேற்றுக் கொள்கின்றேன். அடுத்தபடியாக திரு வீரநாதன், தர்ம ஆதீன சைவ சித்தாந்த மாலை நேர கல்லூரி அவர்களையும் நம்முடைய பேரம்பல 63 மாத இதழ் திருவாசக முற்றோதல் குழு சுசீந்திரம் அவர்கள் சார்பாகவும் தர்ம ஆதீன சைவ சித்தாந்த மாலை நேர கல்லூரி திருவாசக குழு குமரி மாவட்டம் அவர்கள் சார்பாகவும் வருக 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 என வரவேற்றுக் கொள்கின்றேன்.
ஓஎஸ்டின்னு ஒன்று இருக்கும்.
கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்பதற்கிணங்க பல கோயில்களிலே பலவிதமான பணிகளை செய்து மிக சிறப்பான அரிய ஒரு பணியை செய்து கொண்டிருக்கின்ற நம்முடைய திருவாசகத்தை தொடங்கி வைப்பதற்காக வந்திருக்கின்ற திரு பிரபா ஜி ராமகிருஷ்ணன் அவர்களையும் அறக்காவல் குழு தலைவர் கன்னியாகுமரி மாவட்டம் திருக்கோயில் அன்னார் அவர்களை நம்முடைய பேரம்பலம் 63 மாத இதழ் திருவாசக முற்றோதல் குழு சுசீந்திரம் தர்ம ஆதீன சைவ சித்தாந்த மாலை நேர திருவாசக குழு குமரி மாவட்டம் அவர்கள் சார்பாகவும் அன்னார் அவர்களை வருக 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 என வரவேற்றுக் கொள்கின்றேன்.
உனக்கு அது அடாப்டர் மட்டும் விட்டு அப்படிதானே?
அடுத்தபடியாக நம்முடைய விழாவை மிகுந்த சிறப்பான முறையிலே விழா ஒருங்கிணைத்து நல்ல முறையிலே ஏற்பாடு செய்து இவ்விழாவினை நடத்தி கொண்டிருக்கின்ற கோசி ஆடலரசு அவர்கள், 63 மாத இதழ் ஒருங்கிணைப்பாளர் சுசீந்திரம் அன்னார் அவர்களையும் வருக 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 என வரவேற்றுக் கொள்கின்றேன்.
அதான்டா அடாப்டர் சார்ஜர். இல்லைன்னா சார்ஜர் வரும். பேனாசோனிக் அது.
அடுத்தபடியாக
அந்த ரெண்டும் ஒரே மாடல் தான் வாங்கி தரேன்.
பிரபாகரன், தர்ம ஆதீன சித்தாந்த பேராசிரியர், குமரி மாவட்டம் அண்ணா அவர்களையும் நம்முடைய பேரம்பலம் 63 மாத இதழ் திருவாசக முற்றோதல் குழு சார்பாகவும் தர்ம ஆதீன சைவ சித்தாந்த மாலை நேர திருவாசக முற்றோதல் குழு சார்பாகவும் வருக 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 என வரவேற்றுக் கொள்கின்றேன். இங்கே வந்து நல்ல முறையிலே திருவாசகம் என்ற தேனை நமக்கு அருளி செய்ய வந்திருக்கின்ற அடியார் பெருமக்கள் அனைவரையும் வருக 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 என வரவேற்றுக் கொள்கின்றேன்.
டவுனானா மட்டும் மாட்டினா போதும்.
இத்துடன் என்னுடைய வரவேற்புரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.